அல்லேலூயா. சரி, கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்லலாம். நேரம் அதிகமானதுனால சுருக்கமாய் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நம்ம ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமையாக இன்னைக்கு நம்ம கடந்து செல்ல போகிறோம். புதிதாய் வந்திருக்கிறவர்கள் உங்களையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. அல்லேலூயா.
அல்லேலூயா.
சரி, இந்த மாதம் ஒரு புதிய மாதம், ஆகஸ்ட் எட்டாம் தேதி, சாரி நாலாம் தேதி நாலாம் தேதி எட்டாவது மாதம் இல்லையா? எட்டாவது மாதம் நான்காம் தேதி. இந்த மாதத்தில் முதலாவது வாரத்தில் வந்து கர்த்தருடைய வார்த்தை கேட்க வந்திருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் தேவன் நமக்கு ஒரு வார்த்தையை தருவார், வாக்குத்தத்தத்தை தருவார். அந்த வார்த்தையின்படியே அந்த மாதம் முழுவதுமாய் தேவன் நம்மளை என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார், வழி நடத்துவார். அல்லேலூயா. சரி, இந்த மாதத்தில் நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற காரியத்தை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். நூற்றி இருபத்தி ஆறாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம் ஆறாவது வசனம் வாசிக்கலாம். நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதம் ஐந்து ஆறு.
கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள்.
ம் ஆ
அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான்.
ம் ம் ம்
ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடே திரும்பி வருவான்.
ம் ஆமேன். கண்களை மூடி செபிப்போம். வார்த்தையாகிய தேவனே, எங்கள் மத்தியில் வெளிப்படும் பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார் என்று சொன்ன வார்த்தையை கனப்படுத்தி அருளும். சொல்லும் அடியார்கள் கேட்கிறோம். திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்லாமல் அதன்படி செய்கிறவர்களாய் மாற எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த மாதத்தில் ஆண்டவர் நமக்கு தருகிற வாக்குத்தத்த வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள், கெம்பீரத்தோடே அறுப்பார்கள்.
அறுப்பார்.
இந்த மாதத்தில் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறார் அப்படின்னா, இதுவரைக்கும் நம்ம வாழ்க்கையில் பலவிதமான சூழ்நிலையில் கண்ணீரோடு கடந்து வந்திருப்போம், விதைத்திருப்போம். அந்த கண்ணீரோடு கடந்து வந்த சூழ்நிலை, அந்த கண்ணீரோடு விதைத்து வந்த விதைகளை இந்த மாதத்தில் அறுவடை பண்ணும்படி தேவன் செய்ய போகிறார். அல்லேலூயா. சாதாரணமான அறுவடை அல்ல, கெம்பீரத்தோடே அறுப்பார்கள், கெம்பீரத்தோடே அறுப்பார்கள். அடுத்த வசனம் சொல்லுது, அள்ளி தூவும் விதையை என்ன பண்றான் வாசிங்க. ஆ
அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான்.
சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஏன் அழுது கொண்டு போகிறான்?
வெயிட் அதிகம்.
ஒரு விவசாயி விதையை விதைக்கும் போது இந்த பைபிள் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் துக்கத்தோடு அழுது கொண்டே போகிறானா. ஏன் அப்படின்னா வெயிட்டு தூக்க முடியலன்னு மெர்சி சொல்லுது. வெயிட்டு தூக்க முடியலன்னுலாம் இல்லை, விவசாயிகள்லாம் கடுமையான உழைப்பாளிகள். இங்கேயும் நிறைய பேர் விவசாயிகள்லாம் இருப்பீங்க, அதெல்லாம் கடுமையாக உழைப்பாங்க.
கடனை உடனே வாங்கி என்ன பண்ணுறான்? விதைக்கிறான். ஒரு சமயம் அது அவன் சொந்த நிலமாக இல்லாமல் கூட இருக்கலாம், ஒரு குத்தகை நிலமாக இருக்கலாம். அந்த குத்தகை நிலத்துக்கு என்ன பண்ணணும்? விளைஞ்சாலும் சரி விளைஞ்சாலும் சரி என்ன பண்ணி ஆகணும்? குத்தகை கொடுத்தாகணும். இப்போ வாங்கிட்டு வந்திருக்கிற விதையும் கடனாக வாங்கிட்டு வந்திருக்கிறான். கையில் காசு இல்லை, அவ்வளோ வறுமை, கடனில் வாழ்ந்து வாங்கிட்டு வா வாடிக்கொண்டு இருக்கிறான். அதனால் வாங்கிட்டு வந்து விதைக்கிறான். இன்னொரு பக்கம் மழை வருமா வராதாங்கிறது கேரண்டி என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. மழை வந்தால் தான் அந்த இடத்துல விளைச்சல் உண்டாகும். இது எல்லாம் அவன் துக்கம் மனசு நிறைஞ்சு என்ன ஆகுது, துக்கத்தோடு போய் அழுது கொண்டு என்ன பண்ணுறான்னா விதைக்கிறான். என்னன்னா, எப்படியாவது இந்த வருஷம் ஒரு நல்ல விளைச்சல் எனக்கு கிடச்சிடணும், இந்த விளைச்சல் நல்லா வந்தால் தான் நான் குத்தகை பணம் கொடுக்க முடியும், வாங்கின விதைக்கு காசு கொடுக்க முடியும். இதெல்லாம் தாண்டி என்னை நம்பி என் மனைவி இருக்கிறாங்க, என் பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய தேவைகள், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், ம் வேறு ஏதாவது கடன்கள் வாங்கியிருந்தால் அந்த கடன்களை அடைக்கணும். இது எல்லாமே எதை நம்பி தான் இருக்கும்? அந்த விவசாயத்தை நம்பி தான் இருக்கும். அப்போது அவ்வளோ துக்கத்தோட அவ்வளோ கண்ணீரோட என்ன பண்ணுறாரு அந்த விவசாயி போய் விதைக்கிறார். இப்போ அவருக்கு தான் ஆண்டவர் சொல்கிறாரு, கண்ணீரோடு விதைச்சல்ல நீ கம்பீரத்தோடு அறுப்ப. அல்லேலூயா. நீ கம்பீரத்தோடு உன்னை அறுவடை செய்ய பண்ணுவேன், நான் செய்வேன் அதை. ஏன்னா நீ என்னுடைய பிள்ளை, நீ என்னை நம்பி இருக்கிற, நீ என் வார்த்தையை நம்பி இருக்கிற, நீ ஒரு மனுஷங்க முன்னாடி வெட்கப்பட்டு போகும்படி நான் என்ன பண்ண மாட்டேன், விட மாட்டேன் அப்படின்னு ஆண்டவர் வைராக்கியமாக அந்த வார்த்தையை சொல்லுகிறார். அதனால தான் சொல்றாரு, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை கடந்த நாட்கள் கண்ணீர் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருந்திருக்கலாம். பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள்னு சொல்லி எல்லா பக்கத்திலும் நெருக்கமான ஒரு சூழலில் இன்றைக்கி நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் பட்ட பாடுகளுக்கெல்லாம் பலன் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாயிருக்கும். அல்லேலூயா. எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் பாதிக்கப்பட்டீர்களோ, எந்தெந்த காரியத்தில் நீங்கள் வேதனை அடைந்தீர்களோ, அந்த காரியத்தில் ஆண்டவர் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பார். இந்த மாதத்தில் நீங்கள் கம்பீரத்தோடு அறுவடை செய்வீர்கள். சொல்லுங்க, கம்பீரத்தோடு அறுவடை செய்வேன். சொல்லுங்க, கம்பீரத்தோடு அறுவடை செய்வேன் இந்த மாதத்தில். அல்லேலூயா. இந்த எட்டாம் மாதம், எட்டுங்கிறது வந்து எப்பவுமே ஒரு முன்னேற்றத்தை குறிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒன்று ரெண்டு மூணு எழுதியிருப்பீங்க, படிக்க தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்து கீழே தான் என்ன பண்ண முடியும் முடியும். ஒன்று இப்படி போடுவோம், ரெண்டு இப்படி போடுவோம், மூணு இப்படி போடுவோம். எல்லாமே முடிவு எங்கே தான் வரும்? கீழே தான் வரும். ஆனால் எட்டு மட்டும் பாருங்கள், இப்படி ஆரம்பித்து திரும்பி எங்கே கொண்டு போய் முடியும்? மேலே தான் முடியும். அப்போ எட்டுங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக கீழே வந்தோமோ அதே அளவுக்கு திரும்ப ஆண்டவர் மேலே கொண்டு போய் விட்டுருவார். அல்லேலூயா. ஏழு என்பது எப்படி ஒரு பரிபூர்ணத்தின் மாதம் அப்படின்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி எட்டுங்கிறது ஒரு முன்னேற்றத்தின் மாதம். எட்டு போடும்போது டக்குன்னு ஈஸியாக போட்டுருவாங்க பாருங்க. டக்குன்னு அஞ்சு போடும்போது கூட இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி போடணும்.
ஆனால் எட்டு போடும்போது சதக்குன்னு போட்டுருவாங்க. அதனால தான் டிரைவிங்கில் எட்டு வச்சுருக்காங்க போல் இருக்குது. ஆமாம், வேறு எதுவும் போட போட மாட்டேங்கிறாங்க. நான் கூட யோசிப்பேன், ஏன் ஒன்று போட சொல்லலை, ஏன் ரெண்டு போட சொல்லலை, ஏன் எட்டு மட்டும் சொல்கிறாங்க அப்படின்னு யோசிச்சிருக்கிறேன் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறதுல. இப்போது எட்டு என்பது நீங்கள் ஆரம்பித்த இடத்துல ஒரு சமயம் ஆசீர்வாதத்தோட ஒரு வேலையை ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களுடைய ஆரம்ப நாட்கள் ஆசீர்வாதத்தோடு இருக்கும். பல நன்மைகள், பல காரியங்கள், பல ஆஸ் பல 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 வித பல விதமான உங்களுக்கு வர வேண்டிய காரியங்களோடு இருந்திருக்கலாம். அது ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, மிஸ் பண்ணியிருப்பீங்க. இல்லைன்னா உங்களுடைய ஆசீர்வாதம் தூக்கிட்டு போச்சியா, அவன் கத்த ஆரம்பிச்சிட்டானே டக்குன்னு தூக்கிட்டு போங்க. நீங்கள் கத்துறதுல நான் கத்த முடியாமல் இருக்குது. ம் சரி கவனிங்க.
கண்ணை முடிக்கலாம், விரல கொண்டு முடிச்சாலும் குத்திருப்பான்.
ஆமாம், இவங்களை வளர்கிற வரைக்கும் நம்ம வளர முடியாது போல் இருக்குது.
இல்ல, அவன் கண்ணை மூடிட்டு இருக்கான், விரல கொண்டு அதில் வைக்கிறான் கண்ணை.
ஆமாம், எல்லாமே வைப்பான். அவன் கண்ணையே உள்ள கையை விட்டு கை உள்ள கையை விட்டு கண்ணை நோண்டுறான் இப்பயும் அவன்.
ஐயோ, அப்படிதான் அவன் கண்ணை குளிச்சான்னா மேல குத்திருப்பான்.
ஆமாம், ரொம்ப கொடூரமானவங்களா நம்மளுக்கு பிறந்திருக்கிறானுங்க. நம்மளாம் அன்புள்ளவங்களா இருக்கிறோம், பாசம் உள்ளவங்களா இருக்கிறோம். ஒருத்தன் அடிக்கிறான், ஒருத்தன் கண்ணை பிடிச்சி நோண்டுறான், எப்படா சமாளிக்கிறதுன்னு இதாக இருக்குது. கொடூரமானவர்களாக இருக்கிறாங்க.
அதுக்குன்னே ஒரு ஆள் பார்க்கணும்.
ஆமாம், அவங்கள பார்க்கறதுக்கே ஒரு ஆள் வே வேணுங்கிற மாதிரி இருக்கு.
குளிக்க முடியல, சாப்பிட முடியல, என்ன எல்லாம் பண்றான்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆள் இருந்தா
ஆ சரி கவனிங்க.
ம்.
அவன் சின்னவன் இப்போ ரொம்ப ரொம்ப வாழாயிட்டான். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவன் வந்து என் மடியில் உட்காந்துருந்தானா, அவன் வந்து இவனை தள்ளி விட்டுட்டு உட்கார்றான். அவன் வந்து சரி ரெண்டு பேரும் உட்காருங்கடான்னு சொன்னால் விடக்கூடாதான், அவன் மட்டும்தான் உட்காரணுமா, இவன் உட்காரவே கூடாதுங்கிறான். இவன் வந்து ச கம்ப்ளைண்ட் பண்ணுறான், தம்பி என்னை அடிக்கிறான், தம்பி உட்கார விட மாட்டான். அவங்க அம்மாட்டியும் அப்படி தான், ஏதாவது ஒன்றுனா அவனுக்கு தான் வேணுங்கிறான். அவன் சின்னவன் பார்க்க துளுன்னு இருக்கிறான், ஒரு ஜான் கூட இல்லை, இவ்வளோ தான் இருக்கிறான். ஆனால் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது.
வித்தியாசம் வித்தியாசமா தாங்க இருக்கு.
அவனை சமாளிக்க ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறான்.
எந்த பிள்ளையும் வித்தியாசமா தான் இருக்கு.
ஆ வித்தியாசமாக இருக்குது, சரியாக வராது, வர வைக்கணும், வேறு வழியே இல்லை.
சரியா வராது.
சரி கவனிங்க. ஆமாம்
மூத்தவன் இளையவன், இளையவன் கே- காளையா, இளைய பிள்ளை காளையா இருக்குமா, மூத்தது அமைதியா இருக்குமா,
ஆ ஆமாம் ஆமாம், இங்கே மூத்ததும் அப்படி தான் இருக்குது, இளையதும் அப்படி தான் இருக்குது.
ரெண்டும் தெரியாது.
சரி கவனிங்க. ஆமாம், இப்போது எட்டுங்கிறது நான் சொன்னது போல் ஒரு ஆசீர்வாதத்தோடு ஒரு நன்மைகளோடு நீங்கள் தொடங்கியிருப்பீங்க.
இருக்கட்டும்.
ஆனால் அப்படி உங்களுடைய வாழ்க்கை பாதையில் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் அதை மிஸ் பண்ணியிருப்பீங்க, அதை இழந்திருப்பீங்க. ஆனால் ஆண்டவர் திரும்பி அந்த இழந்த இடத்திலிருந்து உங்களை மேலே கொண்டு வந்து விட்டு நீங்கள் முன்பதாக எவ்வளவு ஆசீர்வாதமாக இருந்தீங்களோ அதை காட்டிலும் இரண்டு மடங்கான ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. இந்த அன்றைக்கி காலையில் கூட ஆராதனையில் அதுதான் நான் கான்ஃபரன்ஸ் ப்ரேயரில் டெய்லி காலையில் ஜெபம் பண்ணுறோம். அதில் கூட இன்றைக்கி ஆண்டவர் அந்த வார்த்தையை தான் கொடுத்தார். யோபுவை குறித்து இன்றைக்கி தியானித்தோம். அவன் முன்ன அவன் பெரிய பணக்காரன், ஆனால் பிசாசு அவனுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டான். ஆனால் அவன் அந்த பாடுகள் மத்தியில் கூட அவனுடைய சிநேகிதருக்காக ஜெபம் பண்ணா அவனுடைய சிறையிருப்பு மாறுனுச்சு. முன்னாடி எவ்வளோ சொத்து வச்சிருந்தானோ அதை காட்டிலும் ரெண்டு மடங்கான சொத்து அதுக்கப்புறம் ஆண்டவர் அவனுக்கு கொடுத்துட்டாரு. அல்லேலூயா. அதனால தான் எப்பவுமே தேவனுடைய பிள்ளைகளுடைய தேவ பிள்ளைகளுடைய ஆரம்பம் ரொம்ப அற்பமாக இருக்கும், ஆனால் முடிவு பார்த்தீங்கன்னா பயங்கர சம்பூர்ணமாக இருக்கும். அல்லேலூயா. நீங்கள் வேணா பாருங்க, உங்களுடைய ஆரம்பம் அற்பமாக இருந்திருக்கலாம், உங்களுடைய முடிவு மிக சம்பூர்ணமாக இருக்கும்.
ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா சொத்தோடு நீங்கள் வாழ்க்கையை தொடங்கியிருக்கலாம். ஆனால் உங்களுடைய முடிவு அந்த அஞ்சு பத்து கூட இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்காது. கோடிகளில் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருவார். எங்கிருந்து வரும்லாம் தெரியாது. வசனம் சொல்லுது, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். நிரப்பப்படும்னா நிரப்பப்படும், அவ்வளோதான். அவருடைய வார்த்தைக்கு மீறி இந்த உலகத்தில் எந்த சக்தி என்ன பண்ண முடியாது, செயல்பட முடியாது. என்ன வேணா செய்யட்டும், நம்மளுக்கு விரோதமாக செய்வனம் வைக்கட்டும், மந்திரம் வைக்கட்டும், மாந்திரிகம் வைக்கட்டும், எல்லாம் அவங்களுக்கு தான் திரும்பி போகுமே ஒழிய நம்ம நம்மளுடைய எல்லைக்குள்ளே ஒன்றுமே வராது. அப்படி தான் ஒன்று உண்மையாகவே நடந்த ஒரு சம்பவம். ஒரு மந்திரவாதி என்ன பண்ணால், ஒருத்தருக்கு செய் ஒருத்தர் வேறவங்க வந்து இவங்களுக்கு நாங்கள் செய்வனை வைக்கணும்னு சொல்லி சொத்து பிரச்சனையில் செய்வனை வச்சுட்டாங்க. அந்த மந்திரவாதி அந்த ஆவிகளை ஏவி ஏவி விடுறான். அந்த வீட்டில் போய் ஒரு ஒரு துர்மரணத்தை ஏற்படுத்துன்னு சொல்லி விடுறான். அந்த ஆவிகள் போய் பார்க்குது, அந்த வீடு ஃபுல்லாக சுற்றி அப்படியே நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்குதான். அந்த ஆவிகளுக்கு, அந்த பொல்லாத ஆவிகளுக்கு அது தெரியுது. அந்த ஆவிகள் வந்து திரும்பி வந்து அந்த மந்திரவாதிகிட்ட சொல்லுது, எங்கே வேணால் என்னை அனுப்பு, நான் போகிறேன், ஆனால் அந்த வீட்டுக்கு மட்டும் என்னை என்ன பண்ணாத, அனுப்பாத அப்படின்னு. அந்த வீட்டுக்குள்ளே யார் இருக்காங்க பார்த்தா உங்களை மாதிரி சர்ச்சுக்கு போகிறவங்க உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க பண்ணுற அந்த ஜெபம் அவங்க வீட்டை சுற்றி ஒரு பெரிய இந்த மாதிரி சுவர் நெருப்பு மாதிரி எரிஞ்சிட்டு இருக்குது. அதுக்குள்ளே எந்த தீயனும் ஆவியும் வரல. அதுக்கப்புறம் அந்த மந்திரவாதி அந்த செய்வனை வைக்கிறவங்களை கூப்பிட்டு சொல்லிட்டானா, என் மந்திரத்துக்கு எவ்வளவோ பெரிய ஆளுங்களாம் நான் பார்த்துட்டேன், ஆனால் நீங்கள் சொன்ன வீட்டுக்கு செய்வனை வைக்கவே முடியாது. அதை மீறி அந்த பொல்லாத ஆவி சொன்னிச்சான், அந்த பிசாசு ஆவி, இதை மீறி நீ என்னை அங்கே போ போன்னு சொன்னீங்கன்னா நான் உன் வீட்டுக்குள்ளே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிருச்சான். நீ எங்கேயுமே போக வேண்டாம், பெட்டிக்குள்ளே கடன் சொல்லி திருப்பி உள்ளே போட்டான். இதை ஒருத்தர் சாட்சியாகவே சர்ச்சிலே வந்து சொன்னார். அல்லேலூயா. நம்ம நினைக்கிற சாதாரணமாக இல்லைங்க. நம்மளை சுற்றி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, நம்மளை சுற்றி எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனால் ஆவிக்குரிய உலகத்தில் உங்களை சுற்றி ஒரு பெரிய பாதுகாப்பு உண்டாகிட்டே இருக்குது. பிசாசு எப்படா உங்களை வந்து அட்டாக் பண்ணலான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்பான். ஒரு வியாதியை கொடுக்கணும், ஒரு பலவீனத்தை கொடுக்கணும், சோர்வை கொடுக்கணும், தோல்வியை கொடுக்கணும், நஷ்டத்தை கொடுக்கணும்னு சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருப்பான். ஆனால் தேவனுடைய தூதர்கள் உங்களை சுற்றி பாதுகாத்து கொண்டே இருப்பாங்க. நீங்கள் எங்கு போனாலும் எங்கு வந்தாலும் தேவ தூதர்களுடைய பாதுகாப்பு உண்டாயிருக்கும். அதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிற மிகப்பெரிய பாதுகாப்பு. அதனால் சொல்கிறேன், உங்களுக்கு எந்த ஆக்சிடென்ட்டும் நடக்காது, நீங்கள் மரணத்தையே சந்திக்க மாட்டீங்க. நீங்கள் ஆண்டவரை முகமுகமாக சந்திக்கிற கூட்டம். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை அப்படிதான் ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி விரும்புகிறார். கண்ணீரோடு விதைச்சிட்டீங்க, உங்க வாழ்க்கையே கண்ணீரா. ஒரு சிலராக சொல்லலாம், என் வாழ்க்கையே கண்ணீரில் முடிஞ்சிருச்சு பிரதர்ன்னு சொல்லலாம். இல்லை, முடியல, கண்ணீரோடு வந்திருக்கலாம். ஆனால் இனி அது களிப்பாக மாறும், அது மகிழ்ச்சியாக மாறும், அது சந்தோஷமாக மாறும். பைபிளில் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது, அதை என்னன்னு வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புத்தகத்தில் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் பனிரெண்டாவது வசனம் பதிமூணாவது வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ஆறு பனிரெண்டு பதிமூணு.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால்
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான்.
அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான். அவன் ஐஸ்வர்யவான் ஆகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான்.
அவன் ஐஸ்வர்யவான் ஆகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவன் ஆனான். இந்த சூழல் எப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஈசாக்கு இருக்கிறாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றாவது வசனத்திலிருந்து அஞ்சாவது வசனம் வரைக்கும் வாசிங்கன்னா தெரியும். அதே அதிகாரத்தில் வாசிங்க, இருபத்தி ஆறில் ஒன்றுலேருந்து அஞ்சு.
ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று.
ம் ஆ
அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கினிடத்தில் கேராருக்கு போனான்.
ம் ம் ம்
கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
ம் ம் ம்
நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன்.
ம் ம்
ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கைக்கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன்.
ம் ம் ம்
உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
ஆமென். பாருங்க, ஈசாக்கு ஒரு விவசாயி. ஈசாக்குன்னா யாருன்னா ஆபிரகாம் அப்படிங்கிறவருடைய மகன் ஈசாக்கு. இவர் ஒரு ப விவசாயி. இவங்க கடவுளுக்கு பயந்த ஒரு நல்ல குடும்பம், கடவுளுடைய வார்த்தையின்படி வாழ்கிற ஒரு குடும்பம். அவங்க மனைவி ரெபேக்காள் இருக்கிறாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னா, தேசத்தில், அந்த ஊரில் மட்டும் இல்லை, அந்த நாட்டிலேயே, அவங்க இருந்த அந்த நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பஞ்சம் வந்துருச்சு. என்ன வந்துருச்சு? பஞ்சம் வந்துருச்சு. இந்த பஞ்சத்தில் என்ன பண்ணுறாங்க, ஊர் மக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, வேற ஊருக்கு போகிறாங்க. இனி இந்த ஊரில் இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது, பிழைக்க முடியாது. ஏன்னா ஊரே வறண்டு கிடக்குது, தண்ணி இல்லை. அங்கே எல்லாம் விவசாயம் தான் பண்ணுறாங்க. ஆனால் விவசாயத்துக்கு முக்கியமாக என்ன தான் தேவை? தண்ணி தேவை. ஆனால் தண்ணி இல்லாமல் பூமியே வறண்டு கிடக்குது. இங்கே என்ன பண்ண முடியாது, இங்கே என்ன பண்ண முடியாது, இனி விதைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எகிப்து அப்படிங்கிற ஒரு தேசத்துக்கு எல்லாம் போகிறாங்க. எகிப்து தேசம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எப்படி இப்போ அமெரிக்காவை எப்படி நம்ம சொல்கிறோமோ அப்போ அது மாதிரி எகிப்தை சொல்லுவாங்க. இப்போது இங்கேருந்து ஒருத்தர், இப்போ அழுந்தலப்பூர்லேருந்து ஒருத்தர் போய் அமெரிக்காவில் வேலை செய்கிறாங்கன்னா எப்படி நினைப்போம்? இப்போ எவ்வளோ பெரிய நாட்டில், ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாட்டில் என்ன பண்ணுறாரு, வேலை செய்கிறார். சிங்கப்பூரில் வேலை செய்கிறாங்க. நம்ம தம்பி அஜோங் கூட அங்கே இருக்கிறாரு. இந்த நேற்று மெர்சியோடைய தம்பி சிங்கப்பூர் போயிட்டாப்புல. நேத்தா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நைட்டு பன்னெண்டரை மணிக்கு போனார், சிங்கப்பூர் போயிட்டாப்புல. இது மாதிரி ஒரு ஒரு அது வளர்ச்சி அடைந்த ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நாடாக இருக்கிறதுனால அங்கே போய் ஒருத்தர் வேலை செய்கிறாங்கன்னா நல்லா இருப்பாங்க, நல்ல வருமானத்தை சம்பாத்தியம் பண்ணுவாங்க, நல்ல ஒரு வாழ்க்கை வருவாங்க. ஏய் பேசிகிட்டே இருக்கக்கூடாது, அடி வாங்கிரு, போ போ வெளியே போயிரு, இல்லைன்னா இங்கே இருந்தால் அமைதியாக இரு. கவனிங்க. அப்போது சிங்கப்பூர், அமெரிக்கா, லண்டன் இதெல்லாம் சொல்கிற எப்படி ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு இடமா நம்ம சொல்கிறோமோ அது மாதிரி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எகிப்துங்கிறது ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு இடம், குறையவே இருக்காது, அங்கே நிறைவாக இருக்கும். அதனால ஜனங்களை என்ன பண்ணிட்டாங்க, இனி இங்கே பிழைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு, தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு ஊரை விட்டு எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆடு மாடெல்லாம் கூட்டிகிட்டு இங்கே இருந்தால் நம்மளும் செத்து போயிடுவோம், நம்ம ஆடு மாடும் செத்து போயிடுவோம், வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த பகுதி தான் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பகுதிங்கிறதுனால இவர் என்ன பண்ணுறாரு, ஈசாக்கும் சரி எல்லா மக்களும் போகிறாங்க நம்மளும் வாழணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டார், ஊரை விட்டு கிளம்பிட்டார். அப்போ ஆண்டவர் வந்து சொல்கிறாரு, ஈசாக்கே நீ இங்கிருந்து போகாத, நீ இங்கேயே இரு, நான் உன்னை இங்கேயே ஆசீர்வதிப்பேன் அப்படிங்கிறார். ஆபிரகாம் உங்க அப்பா என் பேச்சை கேட்டான், கீழ்ப்படிஞ்சான், அவனுடைய சந்ததியை வானத்து நட்சத்திரத்தை போல ஆக்கியிருக்கிறான், அவனுடைய சந்ததி தான் நீ அப்படின்லாம் பேசுறார். இந்த அஞ்சு வருஷத்தை வாசிங்கன்னா தெரியும். இப்போ எப்பவுமே ஆண்டவர் நம்மகிட்ட பேசிடுவார், ஆனால் அதுக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சோமா இல்லையாங்கிறது தான் முக்கியம். கீழ்ப்படிஞ்சோம் அப்படின்னா ஆசீர்வாதம் உண்டாயிரும். இப்போ பாருங்க, முதல் அஞ்சு வசனம் இவன் கிளம்பிட்டான் ஈசாக்கு ஊரை விட்டு, நீங்க இனி ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. ஆனால் ஆண்டவர் வந்து தடுத்து நிறுத்தி, நீ அங்கே போகாதப்பா, கட்டாயம்லாம் படுத்த மாட்டார். நம்ம ஆண்டவர் எப்பயுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவர் கட்டாயப்படுத்தி ஒரு விஷயத்தை செய்ய வைக்கவே மாட்டார். ஒரு ஆலோசனை சொல்லுவார், இப்படி போகாதப்பா, இந்த பக்கம் போனால் முள்ளுக்குள்ளா இருக்கும், நீ அங்கே போனால் கஷ்டப்படுவ, போகாதன்னு சொல்லுவார். அதை மீறி நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களை போய் அவர் என்ன பண்ண மாட்டார், தடுக்க மாட்டார். அவர் சொல்லுவது அவருடைய வார்த்தையை கொடுத்துருவார். அந்த வார்த்தையை கேட்டு நம்ம அமைதியாக உட்காந்துட்டோம்னா ஆசீர்வதிக்கப்பட்டுருவோம். ஆனால் வார்த்தையை மீறி செயல்பட்டோம்னா பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த இடத்துல ஈசாக்கு என்ன பண்ணா, ஆறாவது வசனத்தை பாருங்க, ஆறாவது வசனத்தை வாசிங்க.
ஈசாக்கு கேராரிலே குடியிருந்தான்.
அவ்வளோதான், கீழ்ப்படிஞ்சிட்டான். எல்லாரும் போகிறாங்க சார், நூறு பேர் இருக்கிறாங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது பேர் ஊரை விட்டு என்ன பண்ணுறான், போகிறான். எகிப்துக்கு போயிடலாம், அங்கே போய் வாழ்ந்துக்கலாம், இங்கே நீ ஒன்றும் இல்லை, இங்கே தண்ணி இல்லை, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. ஆனால் ஈசாக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்ட உடனே, அந்த வார்த்தையை கேட்கறதுக்கு முன்னாடி அவனும் தான் ஊரை விட்டு கிளம்புனா. ஆனால் ஆண்டவர் வந்து சொன்ன உடனே, அந்த வார்த்தையை சொன்ன உடனே ஆண்டவர் சொல்லிட்டாரா கண்டிப்பாக செய்வார்னு ஒரு விசுவாசத்தில் அங்கேயே குடியிருந்தான், அங்கேயே இருந்துட்டான். இப்போ என்ன நடக்குது, இப்போ வாசிங்க, பனி இப்போ தான் பன்னிரெண்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இருபத்தி ஆறு பன்னெண்டு வாசிங்க.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
ஈசாக்கு நல்லா கவனிங்க, எந்த தேசத்துல விதை விதைச்சான்? அதே பஞ்சம் நிறைந்த அதே தேசத்துல தான். எந்த தேசத்துல தண்ணி இல்லையோ, எந்த தேசத்துல வறட்சியா இருக்குதோ, எந்த தேசத்துல பஞ்சத்துல மக்கள் எல்லாம் ஊரை விட்டே கிளம்பி போனாங்களோ, இவன் ஒருத்தனா போய் அந்த வறண்ட நிலத்துல போய் என்ன பண்றான், விதைக்கிறான். எப்பவுமே ஒன்றுக்கு ஒன்று அப்படிங்கிறது ப்ராஃபிட்டாக எடுப்பாங்க. ம் ஆனால் இந்த வருஷத்தில் மட்டும் ஆண்டவர் சொன்னார்னு சொல்லி ஒரு வறண்ட நிலத்துல போய் விதை விதைச்சதுனால இப்போ வசனம் என்ன சொல்லுது, ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தபடியினாலே நூறு மடங்கு பலன் அடைந்தான். அல்லேலூயா. இதுதான் தேவனுடைய வார்த்தையை கேட்டு நடக்கிறவங்களுக்கு கிடைக்கிற பலன். சாதாரணமாக நம்ம பண்ணியிருந்தோம்னா ஒன்றுக்கு ஒன்று கிடச்சிருந்துருக்கோம். ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணியிருந்தீங்கன்னா இன்னொரு ஒரு லட்சத்துக்கு லாபமாக கிடச்சிருந்துருக்கோம் வருஷத்தில். ஆனால் இவன் ஒரு லட்சம் செலவு பண்ணா கிடைச்சது நூறு லட்சம். நூறு லட்சங்கிறது எவ்வளோ? ஒரு கோடி. ஒரு லட்சம் போட்டு ஒரு கோடியை யார் தர முடியும்?
அவரால் மட்டும்தான் தர முடியும். அல்லேலூயா. அந்த ஒரு லட்சம் இல்லாமலேயே ஒரு கோடி அவரால் தர முடியும். ஏன்னா சகல ஐஸ்வர்யத்திற்கும் அவர்தான் காரணராக இருக்கிறார். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். நீங்க இனிமே சொல்லிருங்க, ஆண்டவரே உங்க வார்த்தையை நான் கேட்கிறேன், இந்த ஊரை விட்டு போயிடலாமா, இந்த வேலைக்கு அங்கே போயிடலாமா, எதையும் யோசிக்காதீங்க. நான் இருக்கிற இதே இடத்துல நீ ஆசீர்வதிங்கன்னு நீங்கள் கேளுங்க, உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. உங்களை விட்டு போன ஆசீர்வாதங்களெல்லாம் திரும்ப வேகமாக உங்களிடத்துல வந்து சேரும். நீங்களும் ஒரு சொந்த வீடு வாங்குவீங்க. நீங்களும் சுற்றி இருக்கிற புறஜாதி ஜனங்களை காட்டிலும் மேன்மையா இருப்பீங்க. காரணம், அவர் உங்க கூட இருக்கிறார். அந்த வசனம் சொல்லுது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தபடியினால். சொல்லுங்க, கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறபடியினால் இந்த வருஷத்துல நூறு மடங்கு பலன் அடைவேன். ஈசாக்கின் தேவன், ஆபிரகாமின் தேவன், என்னுடைய தேவன். ஆமென். அல்லேலூயா. இப்போ நான் சொன்னது நீங்க டெய்லியும் சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. அதுக்கு நான் கேரண்டி. அல்லேலூயா. ஏன்னா நான் சொல்றது இந்த வார்த்தை சாதாரணமான வார்த்தை இல்லை, உயிர்ப்பிக்கிற வார்த்தை, உருவாக்குகிற வார்த்தை. நீங்க ஆசீர்வதிக்கப்படுவதற்கு வழியே இல்லைன்னா கூட ஒரு வழியை திறந்து கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருவார். அல்லேலூயா. அவ்வளவுதான். இன்னைக்கு சங் இன்னைக்கு வச வசனத்துல ஆண்டவர் இதை தான் சொல்ல சொன்னார். இந்த மாதத்துல என்ன ஆண்டவரே செய்ய போறீங்க? ஒண்ணுமே இல்லப்பா, என் வார்த்தையை மட்டும் கேட்டு இருக்க சொல்லு, நூறு மடங்கு பலனை நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அவங்க என்ன விரும்புறாங்களோ, எதை வேணா விரும்பட்டும், என் பிள்ளை என்ன வேணா விரும்பட்டும், அது ஒரு மடங்கா இல்லை நூறு மடங்கா நான் கொடுத்து அனுப்புவேன். உங்க சரீரத்தில் ஆரோக்கியத்தை கேட்டுட்டு இருக்கிறீங்களா? நூறு மடங்கு ஆரோக்கியம் அடைவீர்கள். உங்களை விட்டு போன ஆசீர்வாதங்கள் நூறு மடங்கா உங்களை திரும்பி வரும். கண்ணீரோடு விதைச்சிட்டீங்க, இனி கம்பீரத்தோடு அறுவடை செய்வீர்கள். அல்லேலூயா. இனி சந்தோஷத்தோடு இன்னைக்கு போங்க, ஆண்டவர் உங்களுக்கு கம்பீரத்தோடு அறுவடை செய்ய உதவி செய்வார். அல்லேலூயா. கண்ணின் கண்களை மூடி நாம் செபிப்போம். பரிசுத்தமுள்ள தகப்பனே, உமது நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று எழுதியிருக்கிற உம்முடைய வார்த்தையின்படியாக இந்த நாளிலே உங்கள் வார்த்தையை நாங்கள் தியானித்தோம். எங்கள் வாழ்க்கை கடந்த நாட்களிலே கண்ணீரோடும் கவலையோடும் துக்கத்தோடு இருந்திருக்கலாம். இந்த மாதம் மனமகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் இந்த மாதம் எங்களுக்கு அமைவதாக. நாங்கள் விதைத்த எங்கள் விதைகள் எல்லாம், எங்கள் ஜெபங்கள் எல்லாம் நூறு மடங்கான பலனை இந்த மாதத்தில் எங்களுக்கு தரட்டும் ஆண்டவரே. வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். இவர்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் நூறு மடங்கா இந்த மாதத்தில் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. அன்னைக்கு ஈசாக்கு சுற்றி இருக்கிற மனிதர்களுடைய பேச்சை கேட்கல, உங்க வார்த்தையை கேட்டார். நீர் சொன்ன வார்த்தையை நம்பினார், விசுவாசித்தார். அது நிமித்தம் அதே வருஷத்துல நூறு மடங்கு பலனை அடைந்தார். இன்னைக்கு நாங்க ஆண்டவரே சுத்தி இருக்கிற மனிதர்களை நம்பல, சுத்தி இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்கல, சுத்தி இருக்கிற சூழ்நிலைகள் நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் நீர் எங்களோடு கூட இருக்கிறதுனால நாங்கள் இந்த வருஷத்திலே நூறு மடங்கு பலன் அடைவோம் என்று சொல்லி விசுவாசித்து செபிக்கிறோம். உங்க நாமம் மகிமடையட்டும். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உங்க வார்த்தைகள் பொறுப்பெடுக்கட்டும். இவர்கள் வாழ்ந்திருப்பார்களாக, சுகித்திருப்பார்களாக, செழித்திருப்பார்களாக. மரணம் இவர்களுக்கு நேரிடக்கூடாது. பலவீனங்கள் சுகவீனங்கள் இவர்கள் எல்லைக்குள் வரவே கூடாது. செய்வினைகள் மந்திரங்கள் மாந்திரங்கள் எல்லாம் சுட்டெரிக்கப்பட்டு போவதாக. உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கும்படி நீர் பலப்படுத்தினீர். நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உங்கள் நாமம் மகிமையடையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா.